ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு. மேலும் அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகின்றவற்றை போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. புகழ்கின்றோம். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் என்ப பிள்ளைகளே, மக்கள் அனைவருக்கும் தூய ஆவி பெருவிழா திருவிழா பெருவிழா வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாம் ஆளாகிய பரிசுத்த ஆவியானவருடைய மிகப்பெரிய விழாவை இன்று தாய் திருச்சபையானது கொண்டாடி கொண்டிருக்கிறது. அருமையான என் அன்பு மக்களை, பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஆற்றலின் ஆண்டவராக விவிலியத்திலே பார்க்கப்படுகிறது. தந்தையாம் கடவுள் நம்மை படைத்தார். எனவே படைப்பிலே தந்தையினுடைய முகத்தை நாம் பார்க்கிறோம், தந்தையினுடைய அன்பை நாம் பார்க்கிறோம். படைப்பிலே நம்மை படைத்தது. நாம் கடவுளால் படைக்கப்பட்டோம், நாம் பாவம் செய்தோம் இந்த உலகிலே. எனவே நாம் அதனால் வீழ்ந்தோம். எனவே பாவத்தினால் வீழ்ந்த மக்களை தன்னுடைய இரத்தத்தால் மீட்டு கொண்டவர் தான் தந்தையின் ஒரே மகனாகிய சுதனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே இரண்டாம் ஆள் நம்மை மீட்டவர். தந்தையாம் கடவுள் நம்மை படைத்தவர், சுதனாகிய கடவுள் ஆண்டவர் இயேசு நம்மை மீட்டவர்.
ஆண்டவர் இந்த உலகிலிருந்து விண்ணேறி சென்று விட்டார். இனி வருகிற நாட்கள் முழுவதும் அன்று தொடங்கி இன்று வரை நம் தாய் திருச்சபையிலே இறைமக்களாகிய நம் ஒவ்வொருவரையும் ஆற்றல் கொடுத்து நம்மை வழி நடத்துபவர் யார் என்றால் மூன்றாம் ஆளாகிய பரிசுத்த ஆவியார். எனவே இப்படி தந்தை, மகன், தூய ஆவியானவருடைய அருளை பெற்று பிள்ளைகள் நாம் வாழ்கிறோம். எனவே தான் எதை செய்தாலும், எந்த ஜபத்தை சொன்னாலும், எதை தொடங்கினாலும் முதலில் நாம் எப்படி சொல்லுவோம்? ஆ, பிதாசுதன் பரிசுத்த ஆவியானவரின் பெயராலே. நம்ம சொல்லவில்லை என்றாலும் திடீரென்று நாம் செல்கின்ற பொழுது என்ன செய்வோம்? நம்முடைய நம்மை அறியாமல் கைகளிலே நாம் இந்த பிதாசுதன் பரிசுத்தாவின் பெயராலே என்கின்ற ஜெபத்தை நாம் செய்வோம், அப்படி அடையாளம் இடுவோம். எனவே இந்த தந்தையால் நாம் படைக்கப்பட்டோம், சுதனால் நாம் மீட்கப்பட்டோம், பரிசுத்த ஆவியானவரால் நாம் வழிநடத்தப்படுகிறோம் என்பதை இந்த ஒரே ஒரு அடையாளம் ஒவ்வொரு முறை சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்படித்தானே? அதனால நீங்க பிதாசுதன் போடும்போது நீங்க என்ன அறிக்கை எடுக்கிறீங்க? தந்தையே நீரே என்னை படைத்தவர், சுதனாகி கடவுளை நீரே உம்முடைய இரத்தத்தால் என்னை மீட்டவர், பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொரு நாளும் என்னை வழி நடத்துகிறவர் என்று நீங்கள் அறிக்கையிடுகிறீர்கள், வாயால் அறிக்கையிடுகிறீர்கள். எனவே அன்பு பிள்ளைகளே, நம்முடைய மூவரு கடவுளுடைய அன்பை நாம் பார்க்கிறோம், அனுபவிக்கின்றோம். அருமையான என் அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்குற அந்த முதல் வாசகத்துல அந்த அற்புதமான காரியத்தை நாம் பார்த்தோம். அந்த பரிசுத்த ஆவியானுடைய வெளிப்பாடு, பரிசுத்த ஆவியானுடைய வெளிப்பாடு. மார்க்கு நற்செய்தியில கடைசி வசனம், கடைசி வார்த்தை, இறை வார்த்தை வரும் பாருங்க. பதினாறாவது அதிகாரம் இறை வார்த்தை ப பத்தொன்பது பத்தொன்பது இருபது. அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினார்கள். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். இப்போ ஆண்டவர் வந்து கட்டளை கொடுக்கிறார். விண்ணகத்திற்கு போகும்போது, போன வாரம் தான் ஆண்டவருடைய விண்ணேற்ற திருவிழாவை கொண்டாடினோம். விண்ணகத்துக்கு போகும்போது ஆசி வழங்கி என்ன செய்கிறாரு? கட்டளை கொடுக்கிறாரு, நீங்கள் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவியுங்கள். ஆண்டவர் சொல்கிறத கேட்டு இவங்க போய் நற்செய்தி அறிவிக்கிறாங்க. இவங்க நற்செய்தி அறிவிக்கும் போது ஆஹா எல்லாரும் கை தட்டினாங்களா? எல்லாரும் அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டாங்களா? இல்லை, பாதி பேர் ஏற்று கா ஏற்றுக்கொண்டாங்க, பாதி பேர் ஏற்றுக்கொள்ளலை. யூதர்கள் மற்ற எல்லாரும் நினச்சதுங்கிட்ட புதுசாக போதிக்கிறாங்க, இவங்களை அடிக்கணும், இந்த அடித்தாங்க, உதைச்சாங்க, சிறையில் போட்டாங்க. இப்படியாக பல எதிர்ப்பு இருந்துச்சு.
ஆனால் பாருங்க, அந்த வார்த்தை ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்த. அந்த வார்த்தை அருமை. அதாவது ஆண்டவர் வந்து அதிசயங்களை செய்கிறார். அதிசயங்களை பார்த்த உடனே தான் இவர்கள் சொன்னதை மக்கள் என்ன செய்கிறாங்க? நம்புறாங்க. அப்போ இவர்கள் எவ்வளவுதான் நற்செய்தி அறிவித்தாலும் ஆண்டவர் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. ஆண்டவர் உடனிருந்து செயல்பட்டு பல அதிசயங்கள் நிகழ்த்தி, எப்பா இந்த அப்போஸ்தலர்கள்லாம் பேசுவது உண்மைதான் என்று அவர் என்ன செய்ய உறுதிப்படுத்துகிறார். அதுல மிக மிக உன்னதமான மிக மிக மேலான ஒரு காரியம் தான் எது இன்னைக்கு நடந்தது. பரிசுத்த ஆவியானவர் என்னது நாவு வடிவிலே அப்போஸ்தலர்கள் மீது இறங்கி வந்தது. எல்லார் மேலும் ஆ இறங்கி வந்து எல்லாரும் அப்படி அருமையா போதிக்கிறாங்க. எல்லாரும் போதிக்க போதிக்க அங்கே நிறைய கூட்டம் இருக்கும். நீங்க பாருங்க, போதிக்க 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 அந்த கூட்டத்துல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. யாரெல்லாம் இருந்தாங்க? முதல் வாசகத்துல வாசிக்க கேட்டோம் இல்லையா? யாரெல்லாம் இருந்தார்கள்? ஆ அப்போது வானத்தின் கீழுள்ள அனைத்து நாடுகளிலிருந்தும் வந்திருந்த இறைப்பற்றுள்ள யூத மக்கள் எருசலேமில் தங்கியிருந்தனர். அந்த ஒலியை கேட்டு கூடிய திரளான மக்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மொழிகளில் பேச கேட்டு குழப்பமடைந்தார். அவர்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, என்ன நடக்குது? இவங்க கலிலேயர்கள், அப்ப இவங்க பேசுறது நம்மளுக்கு எல்லாருமே நம்ம தாய்மொழியில கேட்குது. இவங்க படிக்காதவங்க எப்படி நம்ம மொழியில கேட்குதுன்னு எப்படி காதை குடைகிறாங்க, எப்படி பண்றாங்க, சுத்தி சுத்தி நுள்ளி பார்க்குறாங்க, உண்மையா பொய்யா? நீங்க யோசித்து பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. அழகா இருக்கு, அழகா இருக்குது இல்லையா? இவர்கள் அனைவரும் கலிலேயர் அல்லவா? அவ்வாறு இருக்க நம்முடைய தாய்மொழியில் இவர்கள் பேசுவதை எப்படி கேட்பது, எப்படி நாம் எல்லாம் கேட்கிறோம்? பார்த்தர், மேதியர், எலாமியர், மெசபத்தோமியார், யூதேயாவில் உள்ளவர், கப்பதோக்கியாவில் உள்ளவர், போந்து நாட்டில் உள்ளவர், ஆசியா நாட்டில் உள்ளவர், பிரிகியா நாட்டில் உள்ளவர், பம்பிலியா நாட்டில் உள்ளவர், எகிப்து தேசத்தில் உள்ளவர், சிரேன் நகரை அடுத்த லிபியாவின் பகுதியில் வாழக்கூடிய மக்கள், உரோமையில் தங்கியிருந்தவர்கள். பாருங்க, யூதர், யூதம் தழுவியோர், கிரேக்கர், அரேபியர், எத்தனை பேர் அங்கே கூடியிருக்கிறாங்க. எல்லாரும் சொல்றாங்க, இப்ப இப்படி இத்தனை பேர் கூடியிருக்கோம், நம்ம நம்ம மொழியில பேசுறாங்களே. யோசித்து பாருங்க, நம்ம பிள்ளைகள் முட்டி முட்டி படித்தாலும் இங்கிலீஷ் வாய்க்குள்ள வரமாட்டேங்குது. அப்போ இத்தனை லட்சம் கொடுத்து நம்ம செலவு பண்ணி நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சாலும் இங்கிலீஷே வரமாட்டேங்குது இந்த காலத்தில். ஆனால் இவங்க படிக்காத பிள்ளைங்க திடீர்னாப்புல ஒரே நாளில் ஒரே நேரத்தில் எல்லா மொழியும் அங்கே பேசும்போது அவங்களுக்கு எப்படி இருக்குது? அதனால் அவங்க அவங்க தாய்மொழியில தான் பேசுகிறாங்க. ஆண்டவர் ஆண்டவருடைய அன்பில் அவங்க பாட்டு பேசுகிறாங்க. ஆண்டவர் உயிர்த்தார், நீங்கள் அவரை கொன்றீர்கள். ஆனால் அவங்க எப்படி கேட்டாங்க? கடவுளுடைய அதிசயத்தில் அவங்க சொந்த மொழியில கேட்குறாங்க, கேட்க வைக்கிறார் கடவுள். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். அதனால் ஒரு தாத்தா படிக்காத மனுஷன்தான், ஆனால் பைபிளில் உள்ள வார்த்தை அங்கேயும் இங்கேயும் சொல்லுவார். நிறைய பேர் அவரை கேலி பண்ணுவாங்க, நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க. நான் அவரை கொஞ்சம் அதிசயமாக பார்ப்பேன். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், அவருக்கு சுத்தமாக படிக்கலன்னு தெரியும். ஆனால் திடீர்னாப்புல அதை இப்போ புரட்டி அப்படி சொல்ல கொஞ்சம் நிறைய பேசுவார். எதுக்காக கேலி பண்ணுவாங்க? நிறைய பேசிக்கிட்டே ப பேசுவாரா, அதனால் எல்லோரும் கேலி பண்ணுவாங்க. ஆனால் நான் அவரை பார்த்து அதிசயிப்பேன். ஏன்னா படிக்காத மனுஷன் திடீர்னாப்புல புரட்டி நம்மளோட நிறைய வார்த்தை அது பாட்டுக்கு அடிப்பார். இங்கே பாருங்கள் இது இருக்குது அப்படியே பேசுவார். எப்படி இப்படி என்றால் அந்த ஆவியானவருடைய ஒரு ஆற்றல், அதான் அதிசயம் என்று சொல்லுகிறோம். சரியா? படித்தவர்கள் பேசுவது அது சாதாரணம். ஆனால் படிக்காதவர்கள் எப்படி பேசுகிறார்கள்? அது ஆவியானவருடைய ஆற்றல். பாருங்க, இந்த ஆவியானவருடைய ஆற்றல் நிறைய இருக்குது. அந்த ஆற்றலை பெற்ற நாம் அவருடைய கனிகளையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டாம் வாசகம் சொல்லுகிறது இல்லையா? ஆண்டவர் அந்த ஆவியானுடைய கனிகள் என்னென்ன கனியெல்லாம் இருக்குது சொல்லுங்க? அன்பு. இங்க பாருங்க, அன்பு அழகா இருக்கு. இப்போ அன்பு நம்ம சுத்தி சுத்தி பாருங்க, இந்த உலகத்துல ஐம்பதாயிரம் கோடி, எத்தனையோ கோடிகள் இல்லை மக்கள் வாழ்வாங்க. ஆயிரம் கோடி, எத்தனையோ கோடி கோடி மக்கள் வாழ்வாங்க. ஆனா நம்ம எத்தனை பேர்கிட்ட சண்டை போடுறதோ உறவோடு இருக்கிறோம், நம்ம சுத்தி சுத்தி இருக்கிறது மொத்தம் எத்தனை பேர்கிட்ட இருக்கும்? அதிகபட்சம் உங்களுக்கு எத்தனை உறவுகள் சுத்தி இருக்குது? யார்கிட்டெல்லாம் பேசுறிய, யார்கிட்டெல்லாம் சண்டை போடுறிய, யார்கிட்டெல்லாம் பாசமாக இருக்கிய? அதிகபட்சம் எத்தனை பேர்? ஆ எத்தனை பேர்? வீட்டில் உள்ள நாலஞ்சு கழுதைகள், அப்படி தானே? ஆ ஏத்த வீட்டில் உள்ள நாலஞ்சு கழுதைகள், அப்புறம் பக்கத்து வீட்டில் உள்ள நாலஞ்சு கழுதைகள், அப்புறம் சொக்கார மாதிரி அங்கே வந்து அங்கங்கே இருந்து கல்யாணம் கோத்திரனா வந்துட்டு இருக்கிற நாலஞ்சு கழுதைகள். இவ்வளோ தானே நீங்கள் யோசித்திருப்ப யோசிச்சிருப்பீங்க. சண்டை சச்சரவு உறவுன்னா அதிகபட்சம் ஒரு ஐம்பது டிக்கெட்டு தான் தேரும். இந்த ஐம்பது பேர்கிட்ட கூட நம்மளால் எப்படி இருக்க முடியல? அன்பாக இருக்க முடியல. ஆவியானவருடையது கனி அன்பு. அன்பா இருக்க ஐம்பது பேர்கிட்ட கூட சுற்றி இருக்கிறவங்க அன்பா இருங்க அப்படின்ட்டு சொல்கிறார். பாசமாக இருங்க, ஏன் சண்டை போடுறீங்க? நம்ம குடும்பம் தானே, நம்ம ரத்தம் தானே, நம்ம ஊர் தானே. யோசித்து பாருங்க, அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆளை வெள்ளையாக பார்த்தானா அன்னைக்கு தான் பார்த்துருப்பாங்க, ஆயின்ட்டு நாக்கத்தங்க போட்டு பார்ப்போம். ஆனால் பக்கத்து வீட்டிலையே நம்ம பிறந்ததுலேருந்தே கூட வாழ்ந்த நம்ம ஆளை எப்படி பார்ப்போம்? வந்து பார்ப்போம். எவ்வளோ ஒருத்தி அரைகுறை ஆடையில் சினிமாவில் வருவா, அவள் ஃபோட்டோவை ஒட்டி வச்சுருப்போம். நம்ம சித்தப்பாவோடைய பிள்ளை அக்கா, அவள் ஃபோட்டோவை பார்த்தோட என்ன செய்வோம்? முகத்தில் என்ன செய்வோம்? கோடு போட்டு கிழிச்சு விட்டுருவோம். அவங்க வீட்டு கல்யாணத்தில் நைட்டு தெரியாமல் போய் என்ன செய்வோம்? கிழிச்சு விட்டுருவோம். இப்படியாக வெறுப்பை நாம் என்ன செய்கிறோம்? காட்டுறோம்.
அன்பு இருந்ததென்றால் அங்க என்ன வரும்? அடுத்தது மகிழ்ச்சி வரும். நீங்க அன்பா இருக்கிறீங்க, அன்பா இருக்க இருக்க அப்படி மகிழ்ச்சி தானா வரும். அன்பா இல்லைன்னா குருன்னு தான் இருக்கும். அப்போ மகிழ்ச்சிக்கு என்னதுன்னா அன்பு. அப்போ முதல் கனி அன்பு இருந்தால் என்ன வரும்? அடுத்த கனி மகிழ்ச்சி வந்துடும். ரெண்டாவது கனி மகிழ்ச்சி. மூன்றாவது நல்லா மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க நிறைவாக. அப்போ நிறைகுடம் என்ன செய்யும்? ததும்பாது. அப்ப என்ன வந்துடும்? அங்க அமைதி வந்துடும். மூணாவது கனி என்னது? அமைதி. அமைதி வந்துடும். நிறைகுடம் தான் அமைதி. நீங்க அமைதியா இருந்து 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 அப்படி பேசாம அப்படி அமைதியா இருந்து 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 பாருங்க, உங்களுக்குள்ள என்ன வந்துடும்? பொறுமை வந்துடும். எப்படி பொறுமை வரும்? எருமை மாதிரி. ஆ, வண்டியை விட்டுட்டு ஏத்தாப்புல ஆ ஆன் அடிச்சாலும் அசரவே அசரவே, நீ போனா சுத்தி போ, நான் எதுக்கு போகணும் அப்படி எருமை மாதிரி என்ன வந்துடும்? நமக்கு பொறுமை வந்துடும். சரியா? ஆ, இப்போ பொறுமை வருதுன்னு வச்சுங்க, பொறுமையாக இருக்குன்னு அடுத்தல என்ன வரும்னா, அழகாக நீங்கள் யோசித்து பாருங்களேன். ஒரு லைனில் நம்மளுக்கு கொண்ட கடலை கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஒரு கடலை மிட்டாய் கொடுக்குறாங்க. நம்ம பொறுமை இல்லாமல் முந்திக்கிட்டு போனோம்னா, எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்கு ஒன்று, என் பிள்ளைக்கு ஒன்று வாங்கிட்டு எட்டி பார்க்க மாட்டோம். ஏன்? நம்மளை நம்ம வீடு தானே ஞாபகம் இருக்குது, சுற்றி வியாபாரம் தானே, அடித்து தள்ளிட்டு அங்கே ஒரு பிள்ளையை மிதிச்சிருப்போம். நம்ம பாட்டுக்கு நாலஞ்சு இதை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு என்ன செய்வோம், வீட்டுக்கு போயிடுவோம். ஏமனே எட்டி பார்க்க மாட்டோம். அதே இது இது பொறுமை இருந்துச்சுன்னு வச்சுங்க, சரி கூட்டமாக இருக்குது வாங்கட்டுமேட்டு கொஞ்சம் தனியாக ஒதுங்கி நின்று பொறுமையோடு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, அப்போந்தான் என்ன வரும்னா ரெண்டு பேரும் முண்டி அடிக்கிறது தெரியும். அந்த ரெண்டு பேரும் முண்டி அடிக்கிறதுல ஒரு ஆளை தட்டிட்டு பாம்போல, அது காலில் புண்ணு இருக்கும், அதில் பட்டோம் பாம்போல வேண்டாம் அப்படி தனியாக இருக்கும். உடனே அங்கே என்ன வரும்? நமக்கு பரிவு வரும். பரிவு வந்த உடனே நம்ம போய் அந்த ஆளுக்காக வாங்கிட்டு, ஐயா இந்தாங்க நீங்கள் உட்காருங்க, நீங்கள் சாப்பிடுங்க இந்தாண்டு சொல்லி பரிவு ஊற்றடு. பொறுமை வரும்போது அடுத்த நிச்சயம் எல்லாம் தெரியும், பரிவு வரும். இந்த இரக்கம், பரிவு என்பது இரக்கம். இந்த இரக்கம் உள்ளத்துல வந்துட்டாலே என்னெல்லாம் வந்துடும்? நீங்கள் நல்லவங்களா ஆகிருவீங்க. நல்ல நல்ல பண்புகள் உங்களுக்கு. அதான் நன்னயம். என்னது அடுத்தால என்ன வந்துடும்? நன்னயம். எவன் இருதயத்துல இரக்கம் வந்துட்டோ கண்டிப்பாக நல்ல காரியத்தை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவான். அங்கே இறக்கப்படும் போது அதில் ஒரு நல்ல காரியம், இதை பார்த்தோன்னே இதை இறக்கம் வரும், இதில் ஒரு நல்ல காரியம். அப்படி இறக்கப்பட இறக்கப்பட நல்ல காரியத்தை செய்ய ஆரம்பிச்சு நன்னயம், நல்ல குணம் வந்துடும். அடுத்தால அடுத்தால ஒரு மூணு காரியம். இப்படி நல்ல குணம் படைத்த பிள்ளைகள்கிட்ட ஒரு மூணு காரிய காரியம் வரும். நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம். மூன்று கனிகளை ஆண்டவர் கொடுப்பார். நம்பிக்கை என்றால் வாழ்க்கையில் அவங்க ரொம்ப நல்ல காரியம் நிறைய செய்ய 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 மனுஷங்க எப்படி இருப்பாங்க? நம்பிக்கை வந்துடும். என்ன ஆனாலும் கடவுள் என்னை பார்த்துக்குவாரு அப்படின்னு. ஒருத்தங்களுக்கு நம்ம கொடுக்குறோன்னா கடவுள் என்கிட்ட இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை வரும்போது தான் கொடுக்க முடியும். அதனால ஆ அந்த நம்பிக்கை என்ன செய்யும்? வந்துடும். கனிவு, கனிவுனானது கனி, கனிவுனானது கனி. கனி எப்படி இருக்கும்?
காய் எப்படி இருக்கும், கனி எப்படி இருக்கும்? காய் வந்து கசக்கும், கடிக்க கஷ்டமா இருக்கும். கனி கனிந்து இருக்கும், சொல்லுவாங்க கனிந்து இருக்குது, எல்லாருக்கும் பிடிக்கும். அதே போல நம்ம எப்படி மாறிடுவோம்? கனிஞ்ச பழம் போல மாறிடுவோம். எல்லாருக்கும் நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். யார்ட்டையும் என்ன செய்ய மாட்டோம், இது பண்ண மாட்டோம். எல்லாருக்கும் பிடிப்பது போல கனிந்து விடுவோம். அடுத்தால கனிந்த பிறகு கடைசியில் என்ன ஒரு என்ன ஒன்று இருக்கு? தன் அடக்கம். என்னது கடைசி இது? கனி தன் அடக்கம். தன்னடக்கம்னா தன்னையே அடக்கி ஆள தெரிஞ்சிடும். இப்போ நம்ம நம்முடைய உணர்வு கிடைக்கும். கோபம் வந்தால் நம்ம ஆண்டு கோவப்படுறோம், நம்ம அடிமையாக இருக்கிறோம், பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம், சரி, வெறுப்புக்கு அடிமையாக இருக்கிறோம், நிறைய விஷயம் அடிமையாக இருக்கும், நம்மளை கட்டுப்படுத்த முடியல. ஆனால் இங்கே தன்னடக்கம்னா எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி நம்ம ராஜாவாயிடுவோம். எதுனாலும் என்னால் கட்டுப்படுத்த முடியும். இது தன்னை கட்டுப்படுத்தி தன்னை ஆளுகின்ற அரசராக ராஜாவாக என்ன செய்வோம், நம்ம மாறிடுவோம். அப்படி இருப்போம். அப்படி மாறினவங்க தான் யாரு? ஆ, புனிதர்கள். எப்படி தன்னுடைய பாவங்கள் தன்னுடைய ப பலவீனங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி தன்னையே ஆளுகின்ற தன்னடக்கம் உள்ள ராஜாவாக மாறுறவங்க தான் பாவத்தை செய்ய மாட்டாங்க. எது வந்தாலும் அடக்கிடுவாங்க. தன்னை அடக்கியவன் புனிதனாக மாறுகிறான். அவர்கள் தான் புனிதர்கள் என்று அழைக்கப்படுகிறார். பரிசுத்த ஆவியானுடைய கொடை கடைசியில் நம்ம எப்படி இருக்கோம்? புனிதராக்கி விடுகிறது. எனவே அந்த அற்புதமான அன்பு, அன்பு வந்தால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சியோடு இருந்தால் என்ன வந்துடும்? அமைதி. அமைதியாக இருக்க இருக்க பொறுமை. ஆ பொறுமையோடு நின்று பார்த்தா நமக்கு என்ன வரும்? பரிவு, இல்லையா? இரக்கம். இரக்கம் உள்ள மனிதனுக்கு எல்லாம் வந்துடும்? நல்ல குணம் வந்துடும், நன்னயம். அப்புறம் அவன்கிட்ட நம்பிக்கை இருக்கும், அவன் கனிந்திருப்பான், கனிந்த பழம் போல் இருப்பான், எல்லாருக்கும் அவனை பிடிக்கும். இறுதியாக தன்னை அடக்கி ஆழத்தெறிபவன் மாறுவான். ஆளுகின்றவன் உண்மையிலேயே புனிதராகி விடுவான். இதோ நம்முடைய புனிதை யார் ஆள்றாங்க? நம்ம எல்லாரையும் ஆள்றாங்க. தன்னை ஆள தெரிந்தவள் தரணியை ஆள்கின்றாள், பிரகாசபுரத்தை ஆளுகின்றாள், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவள் நம்முடைய புனிதை. எனவே அன்பு பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அருட்கொடையை பெறுவோம். நற்செய்தி இருக்கிறோம். தூய ஆவியானவரின் து என்கின்ற துணையாளரை உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து சென்றவர் உண்மையிலே சொன்னதை செய்தார். ஆவியானவரை அனுப்பினார். ஆவியானவருடைய அருளாற்றலால் ஆற்றலோடு வாழ்வோம். ஆமென்.